விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை நாகையில தொடங்கி திருவாரூர்ல முடிச்சிருப்பாரு. நாகையில கூட அந்த உள்ளூர் பிரச்சனைகளை பேசிவிட்டு மிக முக்கியமான பிரச்சனையான மீனவர்கள் பிரச்சனையை பேசிவிட்டு திமுகவின் மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை வச்சிருந்தாரு. அங்கிருந்து அவர் திருவாரூருக்கு போனாரு. திருவாரூர்ல இன்னும் பயங்கரமா பேசுவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்க நாகையில பேசியதை விட மிக குறைவாக திருவாரூரில் பேசிவிட்டு குறைந்தது ஒரு 3 நிமிடம் 4 நிமிடம் தான் இருக்கும் அந்த பேச்சு. அதோட அவர் முடிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டார். நேற்று அவர் திமுகவை விமர்சித்து பேசிய பேச்சுக்கு திமுக தரப்புல இருந்து உடனடியாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கடுமையான விமர்சனங்களையும் TRB ராஜா அவர்கள் வைத்திருந்தார். அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். நடிகர் விஜய் அவர்கள் நாகையில பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, அவர் வந்து வெளிநாட்டுக்கு மு.க. ஸ்டாலின் போறாரு, வெளிநாட்டு முதலீடை ஈர்க்க போறேன்னு சொல்றாரு. அது வெளிநாட்டு முதலீடை ஈர்க்கவா, உங்களுடைய முதலீடை வெளிநாட்டுல கொண்டு போய் போடவான்னு அவர் கேட்கிறார். அவர் பேசி முடிச்ச அடுத்த 1 மணி நேரத்துல மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வீடியோ வெளியாகுது. என்ன வெளியாகுதுன்னா, ஐரோப்பிய பயணமும் ஆக்ஸ்போர்டு நினைவுகளும். ஐரோப்பிய பயணத்துல போய் நான் என்ன பண்ணேன், ஆக்ஸ்போர்ட்ல போய் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடன் ஸ்டாலின் என்ற ஆப்ல பொதுமக்கள் வந்து இந்த கேள்வியை முன் வச்சாங்களாம். அது எப்படி விஜய் கரெக்டா பிரச்சாரம் பண்ணும் போது இந்த கேள்வியை அந்த மக்களுடன் ஆப்ல பொதுமக்கள் வந்து முன்வைக்கிறாங்களா, அதை வந்து உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஒரு காணொலியின் மூலமாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. நான் இங்கிருந்து ஐரோப்பா போகும்போது அங்க ஜெர்மனியில இருக்கக்கூடியவர்கள்லாம் நம்முடைய தமிழ்நாட்டை பார்த்து நல்ல கட்டமைப்பு வசதியை கொடுத்து வச்சிருக்கீங்க, பெண்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்குறீங்க, தரமான கல்விகளை கொடுக்குறீங்க, சுகாதார வசதி எல்லாம் இருக்கு, தொழில் தொடங்குற வசதி எல்லாம் இருக்கு, அதனால நாங்கள் வந்து தமிழ்நாட்டுல முதலீடு பண்ணுவதற்கு ஆர்வமாக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம NRW மாகாணத்தினுடைய மினிஸ்டர் வந்து என்னை பெருமையோடு வரவேற்றாங்க, நம்ம தமிழ்நாட்டை புகழ்ந்தாங்க அப்படின்னு இவரே சொல்லுகிறாரு. தமிழ்நாடுனா இந்தியான்னு சொன்னா உலக நாடுகள் அத்தனை பேருக்கும் தெரியும், தமிழ்நாடுன்னு சொன்னா எங்கேனும் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு தான் தெரியும். அப்ப இவங்க இஷ்டத்துக்கு அள்ளி விடுறது. அப்ப நடிகர் விஜய் அவர்கள் பேசுறாரு, மு.க. ஸ்டாலின் அவருடைய வெளிநாட்டு பயணத்தை பத்தி அவர் விமர்சிக்கிறாரு. அவர் விமர்சிச்ச அடுத்து 1 மணி நேரத்துல இந்த வீடியோ வெளியில வருதுன்னா அப்ப இது முன்கூட்டியே திட்டமிட்டு எடுத்து வைக்கப்பட்டிருக்க வீடியோ. அந்த 1 மணி நேரத்துல இவ்வளவு குயிக்கெல்லாம் திமுக வந்து ரியாக்ஷன் பண்ணவே முடியாது. ஏன்னா பொம்மை முதல்வரை பத்தி உங்களுக்கு தெரியும், அது எவ்வளவு பெரிய தத்தின்னு சொல்லிட்டு எழுதின பேப்பரை கொடுத்தாலே சங்கிலி பருப்பு தாலி அரிப்புன்னு பேசுற ஆளு இது. அப்ப அவர் எப்படிங்க விஜய் பேசுன அடுத்து 1 மணி நேரத்துல இந்த மாதிரி உட்காந்து பின்னாடி ஷெட் எல்லாம் ரெடி பண்ணி ஷூட்டிங் ஸ்டூடியோ எல்லாம் ரெடி பண்ணி அழகா உட்காந்துக்கிட்டு சோபாவில ஒரு ஓரமா சைடு வாங்கி உட்காந்துக்கிட்டு அவர் மாதிரி பேசுறாரு. அவருக்கு நீங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு நாள் தேவைப்படும், ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு நாள் தேவைப்படும். இவர் உட்காந்துட்டு பக்கம் பக்கமா பேசுற மாதிரி பேசுறாரு அந்த சோபாவில உட்காந்துட்டு அந்த ஸ்டூடியோல. அந்த ஸ்டூடியோவுக்கு எவ்வளவு தூரம்? ஒருவேளை அந்த ஸ்டூடியோவை நீங்க முதல்வர் ஆபீஸ்லயே அமைச்சிருக்கணும், அல்லது அந்த ஸ்டூடியோவுல முதல்வர் ஆபீஸா அமைச்சிருக்கணும். அப்படின்னா தான் 1 மணி நேரத்துல உங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வீடியோவை உங்களால போட முடியுது. அப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க உங்களுடைய வெளிநாட்டு பயணத்தை அப்படின்னு சொல்லும் போது அதற்கு எந்த பதிலும் சொல்லாம அதெல்லாம் நடைமுறை பழக்கம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் கேள்வி கேட்டோடனே நான் இதுக்காக தான் வந்து வெளிநாட்டுக்கு போனேன் அப்படின்ற வீடியோவை அடுத்து 1 மணி நேரத்துல வெளியிடுறீங்கன்னா அப்ப ஏற்கனவே விஜய் பேச போறாரு, இந்த விஷயத்தை தான் தொட போறாருன்னு அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அப்போ தாவேக்காவுல இருக்கிற அந்த கருப்பு ஆடு யார்? விஜய் இதை தான் பேச போறாரு, நீங்க வீடியோ தயார் பண்ணி வச்சீங்க, அடுத்து 1 மணி நேரத்துல பதிலடி வீடியோ போடுங்கன்னு விஜய் பேசக்கூடிய அந்த பேச்சை அப்படியே ஜெராக்ஸ் பிரிண்ட் எடுத்து திமுகவுக்கு தந்த அந்த கருப்பு ஆடு யார்? அப்ப திமுகவினுடைய கருப்பு ஆடு தாவேக்காவுல இருக்குது. அதனாலதான் இவருக்கு அடுத்த 1 மணி நேரத்துல இப்படி ஒரு வீடியோ போடுறாங்க. நிச்சயமாக ஸ்டாலின் பேசி இப்படி ஒரு வீடியோ போடுறதுக்கு சாத்தியமே கிடையாது. மு க ஸ்டாலினை கொண்டு போய் ஸ்டூடியோல உட்கார வச்சு இந்த கேள்விக்கு இப்படி பதில் சொல்லுங்கன்னு அவரை பேச வச்சு 1000 டேக் எடுத்து அதை கட் பண்ணி ஒட்டி எடிட் பண்ணி 1 மணி நேரத்துல போடவே முடியாதுங்க. அப்ப ஏதோ ஒரு கருப்பாடு விஜய் பக்கத்துல இருந்து இன்ஃபர்மேஷனை லீக் பண்ணுது, இதை தான் பேச போறாரு, நீங்க பதிலடி கொடுக்கறதுக்கு தயாரா இருங்கன்னு. அதனாலதான் அடுத்த 1 மணி நேரத்திலே மு க ஸ்டாலின் இந்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு வீடியோவை போடுறாரு. அது மட்டும் இல்லாம TRB ராஜா கிட்ட என்னங்க விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு TRB ராஜா, அதாவது நம்ம தொழில்துறை அமைச்சராக கூடிய TRB ராஜா என்ன பதில் சொல்றாருன்னா, கண்டவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு TRB ராஜா கேட்கிறாரு.
இப்போ வெளிநாடு முதலீடா அல்லது வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
அதெல்லாம் சும்மா கண்டெல்லாம் பேசுவோம் சொல்லுங்க. ஏதாவது நல்ல ஆரோக்கியமா.
நீ பதில் சொல்லணுயா? கண்டவனுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு சொல்லு? நீ யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க. நீ திமுக காரனா தான் நீ எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டாம், நீ நாசமா போயிடு. திமுக காரர்கள் எவனுக்குமே பதில் சொல்ல வேண்டாம். ஆனால் நீ தமிழ்நாட்டினுடைய ஒரு தொழில்துறை அமைச்சராக இருக்கும்போது, மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது, தெருவுல போற ஒரு பிச்சைக்காரன் கேட்டா கூட அதற்கு நின்னு நீ பதில் சொல்லிதான் ஆகணும். அது ஒரு இந்திய குடிமகன் அடிப்படை உரிமை உன்னை கேள்வி கேட்கறதுக்கு. நீ ஒரு அரசு ஊழியர், நீ அரசியல் சேவை செய்ய வந்திருக்கிறவ, நீ உன்னை கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். நீ நான் கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு முதல்ல? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? என்ன அடையாளம் இருக்கிறது? TR பாலுவினுடைய இரண்டாவது மனைவியினுடைய மகன் என்பதை தவிர உனக்கு என்ன தகுதி இருக்குது சொல்லு? உன் பேருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த TRB அதை எடுத்துட்டா நீ யாரா? நீ எப்படி விஜய் அவர்களை பார்த்து கண்டவனுக்கு பதில் சொல்ல முடியாது நீ எப்படி சொல்ற? கேட்பாங்க தான். தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடிமகனும் வரோம் வரோம் அத்தனை பேரும் உனக்கு கேள்வி கேட்பான் தான். அதற்கு பதில் சொல்வதற்கு தான் உனக்கு அமைச்சர் என்ற பதவி. அப்படி பதில் சொல்ல துப்பு இல்லைனாக்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போ. திமுக அறிவாலயத்துல கக்கூஸ் கழுவிக்கிட்டு இருந்தா எவனும் உன்னை எதுவும் கேட்க மாட்டான். நீ எதுக்கு பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருக்க தமிழக அமைச்சரவையில? அது என்ன பொறுப்பற்ற பதில்? கண்டவனுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு என்ன பதில் இது? இதுதான் இவர்களுடைய தராதரம். இப்படி வாரிசுகளை கொண்டு வந்து பதவியில உட்கார வச்சா இப்படிதான் இவனுக்கு பேசுவானுங்க. திமிரு தெனாவட்டு கொழுப்பு எடுத்துட்டு போய் அலையறானுங்க. அதனாலதான் இந்த பேச்சு வருது. இதே மக்கள் மத்தியில களத்துல இறங்கி கட்சி பணி ஆற்றி மக்களோடு மக்களாக கடந்து மழையிலையும் வெயிலையும் போஸ்டர் ஒட்டி பேனர் கட்டி கொடி கட்டி அங்கிருந்து ஒருத்தன் பொறுப்புக்கு வந்திருந்தா அவன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வராது, நிச்சயமா வராது. ஒரு தடவை நடிகர் விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்கிறாரு, இப்ப கட்சி யாருக்கிட்ட இருக்கு அதிமுக என்ற கட்சி அப்படின்ன உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த பதில பாருங்க. அதுதான் ஒரு பண்பட்ட ஒரு மனிதனுடைய பதில்.
ஒரு சாதாரண விவசாயியிடமிருந்து, விவசாயி மகனிடமிருந்து வந்த பதில் அதுதான். என்ன சொல்றாரு? தம்பி விஜய் அவர்களே, நீங்க இப்பதான் சின்ன குழந்தை, பிறந்து 1.5 வருஷம் ஆகுது, நீங்க இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கிறது. அதிமுக யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியாமலா நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க? நீங்க இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. அதுதான் ஒரு பண்பட்ட மனிதனுடைய பேச்சு, அதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு. இன்னைக்கு TRB ராஜா பேசுனது அப்பட்டமான பச்சை பொறுக்கித்தனமான பேச்சு. கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னா என்னையா இது? இது அப்பட்டமான பொறுக்கித்தனமான பேச்சா இல்லையா? இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவனை போன்ற நபர்கள்லாம் அடுத்த முறை ஓட்டு கேட்டு வந்தாங்கனாக்க எது கிடைக்குதோ அதை வச்சு அடிங்க. என்னடா பேச்சு பேசுற நீ? ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பேச வேண்டிய பேச்சா இது? கேள்வி கேட்டா பதில் சொல்லிதாங்க ஆகணும். நீ அமைச்சராக இருக்க வரைக்கும் நீ கேள்வி கேட்டா பதில் சொல்லிதான் ஆகணும். பதில் சொல்ல முடியும்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போ. இந்த தெனாவட்டு பேச்செல்லாம் எங்க பேசிக்கிட்டு இருக்காத. நீனா திமுகவுலன்னா கொடி கட்டி நீனா போஸ்டர் ஒட்டி வந்தவனா நீ? உன் அப்பங்கோட்டை வளர்ந்து வந்த நீ, உங்க அப்பங்கோட்டை பிச்சையில இருந்து வந்த பையன் நீ, நீ தெனாவட்டா பேசிக்கிட்டு இருக்கிற. விஜய் என்ன அவங்க அப்பா காசுல இருந்து எடுத்து செலவு பண்ணிட்டு வர்றாரா, இல்ல உங்களை மாதிரி ஊழல் பண்ண காசுல இருந்து செலவு பண்ணிட்டு வர்றாரா? அவர் சொந்த காசை போட்டு அரசியல் பண்றாரு. அவர் ஒரு கேள்வி கேட்டாரா பதில் சொல்லு, பதில் சொல்ல வக்கு இல்லைன்னா பொத்திக்கிட்டு நிக்கணும். அப்போ நீங்க வந்து இப்படி அநாகரிகமாக பொதுவெளியில ஒரு அமைச்சர் என்ற இடத்துக்குள்ள இருந்து இந்த மாதிரி பேசுவது என்பது முழுக்க முழுக்க தவறான செயல். அப்போ இதை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். யாரா இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்புள்ள அமைச்சராகவோ எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ இருக்கக்கூடியவர்கள், மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள், யாராவது தமிழ் குடிமகன் எவன் கேள்வி கேட்டாலும் அதற்கு பொறுப்பான பதிலை சொல்லியே ஆக வேண்டும். அப்படி சொல்ல முடியல, சொல்ல வக்கு இல்ல, துப்பு இல்லைன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போ. எதுக்கு உனக்கு அந்த பதவி? அரசியல் பக்குவம் இல்லாதவனுக்கு எதுக்கு பதவி? இந்த பிள்ளைக்கா பசங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து அமைச்சரவையில வச்சா இந்த மாதிரி தான் பேசுவாங்க. TRB ராஜா, அன்பில் மகேஷ், உதயநிதி, இந்த மாதிரி பிள்ளைக்கா பயல்களை அரசியல் அனுபவம் இல்லாத பழைய பிள்ளைகள்லாம் கொண்டு வந்து வச்சீங்கன்னாக்க இந்த மாதிரிதான் பேசி கட்சிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. இப்ப தமிழக மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க? யோ, என்ன ஒரு அமைச்சர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்க அப்படின்னு பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா? அப்ப இது திமுகவினரே ரசிக்கக்கூடிய பேச்சு கிடையாது. மு க ஸ்டாலின் இப்படி பேசுவாரா? பேச மாட்டாரு. கனிமொழி இப்படி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஆர் ராசா இப்படி பேசுவாரா? பேச மாட்டாங்க. ஏனென்றால் அவர்கள்லாம் அரசியல் பயின்றவர்கள், களத்துல இறங்கி வேலை செஞ்சவங்க. இப்படி அப்பங்கோட்டாவில வந்தவன் தான் இந்த மாதிரி தனாவட்டா திமிர்த்தனமா பேசிக்கிட்டு இருப்பான். எனவே தமிழ்நாடு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே நடிகர் விஜயை பார்த்து இந்த திமுகவினர் நடுங்குகிறார்கள் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.